அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி அன்னையின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும். நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைய பதிவு உங்கள் அனைவருக்குமே வாழ்நாள் முழுவதும் பலன் தரக்கூடிய அற்புதமான பதிவுங்க. எக்காரணத்தை கொண்டும் இதை நீங்கள் தவற விட்டுடாதீங்க. பூஜை கிடையாது, விரதம் கிடையாது, ஒரு ரூபாய் செலவு பண்ணணும்னு அவசியம் கிடையாதுங்க. ரெண்டே ரெண்டு நிமிடத்தை மட்டும் நீங்கள் ஒதுக்கி வச்சா போதும். கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்த்த ஒரு செய்தி, மனதில் ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க பாருங்கள், அந்த செய்தி உங்களை தேடி வரும். ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு மிராக்களை ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு வார்த்தையை தான் பார்க்க போகிறோம். இதை சொன்ன உடனே இது உங்களுக்கு வேலை செய்ய தொடங்கிடும். அந்த அளவுக்கு நிறைய பேருடைய வாழ்க்கையில் மிராக்களை ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. நீங்கள் இரண்டு நிமிடம் மட்டும் சொன்னால் போதும், அதற்கு மேலே சொல்லணும்னு அவசியம் கிடையாது. முழுக்க முழுக்க நான் சொல்லக்கூடிய முறையில் நீங்கள் சொல்லும்போது நிச்சயம் நீங்கள் எந்த விஷயத்திற்காக இந்த ஒரு வார்த்தையை சொன்னீங்களோ அந்த விஷயத்தை இந்த ஒரு வார்த்தை நடத்தி கொடுக்கும். கதெல்லாம் கிடையாதுங்க, முழுக்க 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 உண்மையை சார்ந்த விஷயந்தான். நம்பிக்கையோடு சொன்னீங்கன்னா உங்கள் வாழ்க்கையிலும் ஒரு மேஜிக்கை ஏற்படுத்தி கொடுக்கும். அது என்ன வார்த்தை, எப்படி சொல்லணும், எந்த நேரத்தில் சொல்லணும் அப்படின்னு நம்ம பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா பண்ணிக்கோங்கம்மா. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கானை கிளிக் பண்ணுங்கள். என்னோடய பதிவுகள் உங்களுக்கு பலனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்கம்மா. நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தேன். நீங்கள் பூஜை, விரதம், மந்திரம் எதுவும் சொல்ல வேணாம். ஜஸ்ட் இந்த வீடியோவை மட்டும் நீங்கள் கேளுங்க, காதால் கேளுங்க. நீங்கள் கேட்ட அடுத்த நொடி உங்களுடைய வாழ்க்கையில் மிராக்களை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தேன் இல்லையா? அது நம்பிக்கையுடன் கேட்ட சில சகோதரிகள் வாழ்க்கையில் அது மிராக்களை ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. ஒரு சகோதரிக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பணம் வந்து இருபதாயிரம் தேவைப்பட்டிருக்கு. ஆனால் அவங்க இருபதாயிரம் மனசில் நினச்சிட்டு கேட்டிருக்காங்க, இருபத்தி நாலாயிரம் கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மூணு மணிக்கே கிடச்சிட்டு, நேத்தி மூணு மணிக்கே பணம் கிடைச்சிட்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னொரு சகோதரியும் பார்த்தீங்கன்னா அவங்க லாட்ரியில் வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா கேட்டிருக்காங்க, அது கிடைச்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இன்னொரு சகோதரி பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கணவருக்கு வந்து உடல்நிலை சரியில்லாமல் இருந்திருக்கு. அந்த உடல்நிலை சரியாகணும் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவை கேட்டுட்டு இருந்திருக்காங்க. சாயங்காலம், அதாவது ஈவினிங் வந்து அவங்க சொல்லியிருக்காங்க, எனக்கு உடல்நிலை சரியாயிட்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முழுக்க முழுக்க உங்கள் வாழ்க்கையில் மிராக்களை ஏற்படுத்தி தரக்கூடிய அற்புதமான பதிவு தான் அந்த பதிவு. நேற்று காலையில் நான் போட்டிருந்தேன். அதை நீங்கள் நம்பிக்கையோடு கேட்குற பட்சத்தில் உங்களுடைய விருப்பத்தையும் அது நிறைவேற்றி தரும். சில பேருக்கு ஒரு நாள் ரெண்டு நாளில் நிறைவேறலாம், சில பேருக்கு கொஞ்சம் லேட்டானாலும் நீங்கள் கேட்கும்போது நிச்சயமாக அந்த ஒரு வேண்டுதலை உங்களுக்கு நிறைவேற்றியே தரும். அதே போல் தான் இன்றைக்கி உங்கள் வாழ்க்கையில் மிராக்களை ஏற்படுத்தி தரக்கூடிய அற்புதமான ஒரு வார்த்தையை பார்க்க போகிறோம். இந்த வார்த்தைக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எதுவுமே கிடையாதுங்க. முழுக்க முழுக்க நம்பிக்கை மட்டும்தான் வேணும். இதை நம்ம எப்பொழுது நம்ம இதை செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம எப்பொழுது வேண்டுமென்றாலும் இந்த ஒரு டெக்னிக்கை நீங்கள் செய்யலாம். ஆனால் இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் செஞ்சீங்கன்னா நல்ல ஒரு பலனை உடனடியாக நீங்கள் பார்க்கலாம். சப்போஸ் இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி உங்களால் இதை செய்ய முடியல அப்படின்னாலும் காலையில் தூங்கி எழுந்த பிறகும் நீங்கள் இதை தாராளமாக செய்யலாம். எப்பொழுதும் நேரம் இல்லை அப்படின்னா உங்களுக்கு எப்பொழுது நேரம் கிடைக்குதோ அப்போ வந்து ஒரு முறை மட்டும் இதை நீங்கள் சொல்லி பாருங்கள். நான் ஏற்கனவே சொல்கிறது போல் ஏதாவது ஒரு அமைதியாக இருக்கக்கூடிய இடத்த வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. சப்போஸ் இரவு தூங்க போகிறீங்கன்னா எல்லாரும் தூங்கினதுக்கப்புறம் நீங்கள் எல்லா வேலையும் முடிச்சுட்டு வந்து பெட்டில் படுக்க போகிறீங்க பாருங்கள். பெட்டில் படுத்தாலும் சரி, தரையில் படுத்தாலும் சரி, நீங்கள் படுக்க போகிறீங்க பாருங்கள். அப்போ வந்து இதை நீங்கள் செஞ்சுட்டு படுங்க. அதாவது எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இருக்கக்கூடாது, எந்த ஒரு சத்தமும் இருக்கக்கூடாது. உங்களுக்கு என்ன வேண்டுமோ அதை மனசில் நினச்சிக்கோங்க. ரொம்ப பெருசு பெருசாக நினைக்காதீங்க. சின்ன சின்ன விஷயத்த முதல்ல ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஒரு விஷயம் நடந்ததுக்கப்புறம் உங்கள் மனசுக்கே தெரியும், அதன் மேலே ஒரு நம்பிக்கை வந்துடும். அதன் பிறகு நீங்கள் பெரிய விஷயத்திற்கு முயற்சி செய்யும்போது அது கண்டிப்பாக உங்களுக்கு நூறு சதவீத பலனை கொடுக்கும். அதனால் முதல்ல சின்ன சின்ன விஷயத்தை முதல்ல நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதாவது நான் ஏற்கனவே சொன்னது போல் மனசை ஒருநிலைப்படுத்திக்கோங்க. உங்களுக்கு என்ன வேண்டுமோ அதன் மீது மட்டும்தான் உங்களுக்கு சிந்தனை இருக்கு. உங்களுக்கு என்ன வேண்டுமோ நம்ம சேனலில் ஏற்கனவே சொல்கிறது போல் அது நடந்து முடிஞ்சிட்டா நீங்கள் எந்த அளவுக்கு மகிழ்ச்சியாக இருப்பீங்களோ, அது உங்கள் கையில் கிடச்சிட்டு நீங்கள் நினச்சது உடனே உங்களுக்கு நடந்துட்டுனா நீங்கள் எந்த அளவுக்கு சந்தோஷப்படுவீங்களோ அதே போல் ஒரு இமேஜினேஷன் பண்ணிக்கோங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கீங்க, நீங்கள் கேட்ட போல் உங்களுக்கு கிடச்சிட்டுனா எந்த அளவுக்கு உங்களுக்கு மனசில் ரொம்ப ஒரு சந்தோஷம் இருக்குமோ அதே போல் மனசில் நினச்சிட்டு ஃபோனில் ரெண்டு நிமிஷம் அலாரத்தை செட் பண்ணிக்கோங்க. ரெண்டே ரெண்டு நிமிஷம் மட்டும் சொன்னால் போதும், அதற்கு மேலேயும் சொல்லலாம், அது உங்களுடைய விருப்பம். குறைந்தது ரெண்டு நிமிஷமாவது இந்த ஒரு வார்த்தையை சொல்லணும். ஃபோனில் அலாரத்தை செட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு என்ன வேணுமோ அது உங்களுக்கு கிடைச்சிட்டது போல் நீங்கள் இமேஜினேஷன் பண்ணிக்கிட்டு இந்த ஒரு வார்த்தையை சொல்லுங்கள். Good news now somehow seven eight six. Good news now somehow seven eight six. Good news now somehow seven eight six. Good news now somehow seven eight six அப்படின்னு இந்த வார்த்தையை ரிப்பீட்டடாக சொல்லிகிட்டே இருங்க ரெண்டு நிமிடம் வரைக்கும். ரெண்டு நிமிடம் ஃபோனில் அலாரம் செட் பண்ணிக்கிட்டீங்க. இந்த வார்த்தையை மட்டும் நீங்கள் சொல்லணும். மிக பொறுமையாகவும் அமைதியாகவும் சொல்லணும். நீங்கள் மனசுக்குள்ளேயும் சொன்னாலும் சரி, இல்லை வாய் விட்டு வெளியில் சொன்னாலும் சரி, இதை வந்து பொறுமையாக நிதானமாக நீங்கள் ரெண்டு நிமிஷம் வரைக்கும் இந்த வார்த்தையை நீங்கள் சொல்லி முடிச்சிடுங்க. அவ்வளோதான். அதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன வேலை இருக்கோ அதை நீங்கள் பார்க்க போயிடலாம். இதை நீங்கள் எப்பொழுது உங்களுக்கு நேரம் கிடைக்குதோ அப்போ நீங்கள் ஒரு முறையும் சொல்லலாம். இல்லை காலையில் ஒரு ரெண்டு நிமிஷம், இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படி கூட சொல்லலாம். இப்படி சொல்லும்போது நீங்கள் என்ன விஷயத்தை மனசில் நினச்சிக்கிட்டு இந்த ஒரு வார்த்தையும் இந்த ஒரு நம்பரையும் சொன்னீங்களோ அந்த ஒரு விஷயம் உங்களுக்கு ரெண்டே நிமிடத்தில் இது நடத்தி கொடுத்துரும். சின்ன சின்ன விஷயங்கள் கண்டிப்பாக நடத்தி கொடுக்கும். கொஞ்சம் பெரிய வேண்டுதலுக்கு நீங்கள் சொல்லணும்னா தொடர்ந்து ஒரு வாரம் இல்லைன்னா இருபத்தி ஒரு நாட்கள் நீங்கள் சொல்லிக்கொண்டே வரும்போது உங்கள் வாழ்க்கையில் அதிசயத்திற்கு மேலே அதிசயம் ஒவ்வொன்றாக நடக்க ஆரம்பிக்கும். சில பேருக்கு உடனடியாக நடந்துடுச்சுன்னா ஒரு வாரம் கேப் விட்டுட்டு அடுத்த ஒரு வேண்டுதலுக்காக இதை நீங்கள் முயற்சி செய்து பார்க்கலாம். இதற்கு எந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எதுவுமே கிடையாதுங்க. ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் யார் வேண்டுமென்றாலும் சொல்லலாம். நான்வெஜ் சாப்பிட்டாலும் சொல்லலாம். மாதவிடாய் காலத்திலையும் தாராளமாக சொல்லலாம்.
எந்த இடத்தில் இருந்து கொண்டு வேண்டும் என்றாலும் தாராளமாக சொல்லலாம். இறப்பு தீட்டு பிறப்பு தீட்டுன்னு எதுவுமே கிடையாதுங்க. உங்களுக்கு மிகவும் முக்கியமான தேவை என்னன்னா முழுக்க முழுக்க உங்களை நம்பணும், இந்த பிரபஞ்சத்தை நம்பணும், இந்த வார்த்தையின் மீது நம்பிக்கை வைக்கணும். இதெல்லாம் சொன்னால் நடக்குமா அப்படின்னு கேட்காதீங்க. கண்டிப்பாக நீங்கள் முயற்சி செஞ்சீங்கன்னா நடக்கும். கண்டிப்பாக நீங்கள் உங்களுடைய சக்ஸஸ் ஸ்டோரியை கமெண்ட்டில் சொல்லுவீங்க. பல லட்சம் பேருடைய விருப்பத்தை நிறைவேற்றி கொடுத்த அற்புதமான வார்த்தை. நம்பிக்கையோடு சொல்லி பாருங்கள், நிச்சயம் நல்ல பலனை கொடுத்தே தீரும். நல்லதே நடக்கும். நன்றி.